தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தோதிய ஹசரத் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. தொடர்ந்து தன்னுடைய இனிமையான குரலால் இந்த அமர்வுக்கு முன்னால் புனிதமிகு புர்தா ஷரீஃப் மஜ்லிஸை தன் குழுவினோடு இணைந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ் பாடும் அந்த புகழ் மாலையை நமக்கு முன்னால் அழகாக தன்னுடைய அருமையான குரை குரலினால் மஜ்லிஸை நடத்தி தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சேலம் மர்கஸ் பச்சப்பட்டியிலே ஈருலக கல்வியோடு சேர்ந்து ஹாஸ்டல் வசதியோடு மாணவர்களுக்கு ஹைஃபுல் போதித்து வரக்கூடிய ஆசிரியர் பெருந்தகை கண்ணியத்துக்கும் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி ஷகீல் அஃப்தர் ஃபாசில் சக்காஃபி ஹசரத் அவர்கள் இப்பொழுது இஸ்லாமிய கீதம் இசைப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பூமானை பார்த்ததில்லை, பெருமை அவரேட்டிலில்லை, புகழ் பாட வாரிகளில்லை, திங்களை கனவில் நான் கண்டதில்லை, என் உள்ளில் ஏக்கங்கள் குறைவதில்லை. திங்கள் ஹபீபே எங்களுயிரே, கல்வின் ஒளியே காவலாம் தூதே, யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா நபி அல்லாஹ் யா ஷஃபீ அல்லாஹ். பூமானை பார்த்ததில்லை, பெருமை அவரேட்டிலில்லை, புகழ் பாட வாரிகளில்லை, திங்களை கனவில் நான் கண்டதில்லை, என் உள்ளில் ஏக்கங்கள் குறைவதில்லை.
பாரில் பிறந்திடும் மானிடரெல்லாம் மாநபி வழியில் செல்வோமே. பாவங்களில்லா பாதையில் சென்று புண்ணியம் சுமந்து கொள்வோமே. பாரில் பிறந்திடும் மானிடரெல்லாம் மாநபி வழியில் செல்வோமே. பாவங்களில்லா பாதையில் சென்று புண்ணியம் சுமந்து கொள்வோமே. யா நஃப்சி யா நஃப்சி என்று ஏங்கும் வேளையிலே, யா உம்மத்தி யா உம்மத்தி என பாசம் பொலிவாரே. கல்பில் மோகம் கூடுதே கண்மணி நபிமுகம் காணவே. கல்பில் மோகம் கூடுதே கண்மணி நபிமுகம் காணவே. பூமானை பார்த்ததில்லை பெருமை அவரேட்டிலில்லை புகழ் பாட வாரிகளில்லை. திங்களை கனவில் நான் கண்டதில்லை. என் உள்ளில் ஏக்கங்கள் குறைவதில்லை. வான்வழி வந்த செய்திகளெல்லாம் தேனெனவு வந்து தந்தீரே. வாய்மொழி வந்த வார்த்தைகளெல்லாம் வாழ்வினில் செய்து வந்தீரே. வான்வழி வந்த செய்திகளெல்லாம் தேனெனவு வந்து தந்தீரே. வாய் வழி வந்த வார்த்தைகளெல்லாம் வாழ்வினில் செய்து வந்தீரே. ஒரு முறையல்ல பல முறை உங்களை காண துடிக்கின்றேன். பல முறையல்ல ஒரு முறை எங்களை காண வாரீரோ. ஒரு முறையல்ல பல முறை உங்களை காண துடிக்கின்றேன். பல முறையல்ல ஒரு முறை எங்களை காண வாரீரோ. கல்பில் மோகம் கூடுதே கண்மணி நபிமுகம் காணவே. கல்பில் மோகம் கூடுதே கண்மணி நபிமுகம் காணவே. பூமானை பார்த்ததில்லை பெருமை அவரேட்டிலில்லை புகழ் பாட வாரிகளில்லை.
திங்களை கனவில் நான் கண்டதில்லை, என் உள்ளில் ஏக்கங்கள் குறைவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.